2025-26 கல்வியாண்டில் மேலும் 4 புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்படும். கிராமப்புற மாணவர்கள் அதிகளவில் உயர்கல்வி பெறும் வகையில் புதிதாக 4 கல்லூரிகள் தொடங்கப்படும் என முதலமைச்சர் MK Stalin அறிவிப்பு. இந்தியாவில் கள்ளநோட்டுகளின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரிப்பு. கடந்த நிதியாண்டை விட 37% கூடுதலாக 500 ரூபாய் கள்ளநோட்டுகள் கண்டறியப்பட்டுள்ளதாக வங்கிகள் தகவல். கடந்த நிதியாண்டில் ரிசர்வ் வங்கியின் நிகர லாபம் 2,70,000 கோடி ரூபாய். 879 மெட்ரிக் டன் தங்கம் கையிருப்பு வைத்துள்ளதாக ஆண்டறிக்கை வெளியீடு. திமுக சார்பில் மதுரையில் நாளை பிரம்மாண்ட ரோட் ஷோ பொதுக்குழு கூட்டத்திற்கு முன் ரோட் ஷோ செல்லும் முதலமைச்சர் MK Stalin பொதுமக்களை சந்திக்கிறார். பாகிஸ்தான் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட காஷ்மீர் மக்களுக்கு நிவாரண உதவி வழங்க வேண்டும். பிரதமர் மோடிக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடிதம். உச்சநீதிமன்றத்திற்கு புதிதாக நியமிக்கப்பட்ட 3 நீதிபதிகள் இன்று பதவியேற்பு. அனுமதிக்கப்பட்ட 34 நீதிபதிகள் எண்ணிக்கையுடன் உச்சநீதிமன்றம் செயல்படும். நாடு முழுவதும் வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கு ஒரே மாதிரியான அடையாள அட்டை வழங்க நடவடிக்கை. தேர்தல் ஆணையம் தகவல். சரக்கு கப்பல் கடலில் மூழ்கிய விவகாரம் மாநில பேரிடராக அறிவித்தது கேரளா. சென்னை நுங்கம்பாக்கம் தனியார் பாரில் தகராறு. அதிமுக நிர்வாகி அஜய் வாண்டையார் உட்பட 6 பேர் கைது. ரவுடிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து கட்ட பஞ்சாயத்து செய்ததால் காவல்துறை நடவடிக்கை. ஐநா பாதுகாப்பு குழு கூட்டத்தில் கண்ணீர் வெடி வெடித்த பாலஸ்தீன தூதர். குண்டுவெடிப்பு மற்றும் பட்டினியால் காசா குழந்தைகள் தவிப்பதாக உருக்கமான பேச்சு.
Tolerate sorrow. Excuse me, Mr. President.
TNPL 9வது சீசன் போட்டிகள் ஜூன் 5ஆம் தேதி தொடக்கம். தொடரில் 8 அணிகள் பங்கேற்கின்றன. IPL தொடரில் சண்டிகரில் இன்று நடைபெறும் வெளியேற்றுதல் சுற்றில் குஜராத், மும்பை அணிகள் பல பரீட்சை. வெற்றி பெறும் அணி பஞ்சாபை இரண்டாவது தகுதி சுற்றில் எதிர்கொள்ளும். விறுவிறுப்பான பிரெஞ்ச் ஓபன் டென்னிஸ் மூன்றாவது சுற்றுக்கு ஜோகோவிச், ரூப்லேவ், கோகோகாஃப் உள்ளிட்ட முன்னணி நட்சத்திரங்கள் முன்னேற்றம்.